உலகப் பொதுமறை என போற்றப்படும் திருக்குறளில் உலக அமைதிக்காக திருச்சி சீதாலட்சுமி ராமசாமி மகளிர் கல்லூரியில் 75 திருக்குறளை மெல்லிசை வடிவில் பாடி உலக சாதனை நிகழ்த்தினார்கள். சீதாலட்சுமி ராமசாமி மகளிர் கல்லூரியின் பவளவிழா ஆண்டின் சிறப்பு நிகழ்வாக நடைபெற்ற இந்த உலக சாதனை நிகழ்வில் அறத்துப்பாலிலுள்ள கடவுள் வாழ்த்து, அன்புடைமை, இனியவை கூறல், ஈகை, வாய்மை, மெய்யுணர்தல், அவாஅறுத்தல், துறவு ஆகிய அதிகாரங்களில் இடம்பெற்றுள்ள 75 குறட்பாக்களை இசைத்துறை தலைவர் முனைவர் லலிதாம்பாள் இசையமைத்து பாட பேராசிரிய பெருமக்கள் மற்றும் மாணவியர்களென 3200 பேர் ஒன்றாகிணைந்து ஒரே ராகத்துடன் பாடி உலக அமைதி குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தினார்கள். விருக்ஷா உலக சாதனை புத்தக நடுவர்கள் மற்றும் பார்வையாளர்கள் முன்னிலையில் நிகழ்த்தப்பட்ட இந்த உலக சாதனை நிகழ்வானது அங்கீகரிக்கப்பட்டு விருக்ஷா உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றதுடன் சாதனை அங்கீகார சான்றிதழையும் கல்லூரி முதல்வர் திருமதி அல்லி மற்றும் கல்லூரி நிர்வாகத்தினரிடம் வழங்கி பாராட்டினார்கள். அதே நேரம் வருங்காலத்தில் திருக்குறளில் உள்ள 1330 குறள்களையும் இசையமைத்து பாட உள்ளதாகவும் தெரிவித்தனர்.
ச ப ம ப ப ம க ம ப ம க ம ரி ச க ம ப ம க ம ரி ச க ம ப ம ப ப ச ப ம ப ப ம க ம ப ம க ம ரி ச க ம ப ம க ம ரி க ம ப ம ப ப. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனாலாய பயனென்பவாரறிவன் கற்றார்.
ச ச ச ச நி நி க ப க த ப க ப க ச ச க ப க ப த நி த த ப க ப க ச ச ச ச நி நி த ப க த ப க ப க ச ச க ப க ப நி த த ப க ப க ச. அன்பிற்கும் உண்டோ அழைக்கும் தடாக புன்கண்ணீர் பூசல் தரும். அன்பிலாரெல்லாம் தமக்குரிய நன்முறையார் எங்கும் உரிய திறத்து. அன்போடு இயைந்த வழக்கென்பார் உயிர்க்கு என்போடு இயைந்த தொடர்பு. அன்பீனும் ஆர்வம் அன்புடைமை அது ஈனும் நன்மையும் நாடா சிறப்பு. அன்புற்றமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றாரேயும் சிறப்பு. அறத்திற்கே அன்பு சார்பென்ப அறியார் மனத்திற்கும் அஃதே துணை. என்பில்லதனை வெயில் போல காயுமே அன்பில்லதனை அறம். அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை பண்பார்கண் வற்றல் மலர்தலித்தற்று. புறத்துருவெல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துருவன்றில்லவர்க்கு. அன்பின் வழியது உயர்நிலை அஃதிலார்க்கென்று தோள் போர்த்த உடம்பு. ச ச ச நி த ப ப ம நி த ப ம க ரி ச ரி க ம ப த நி ச ச ச ச நி த ப ப ம நி த ப ம க ரி ச ரி க ம ப த நி ச.
அந்த சைடு கொஞ்சம் போகணும். பிள்ளைங்க தானே கொஞ்சம் வந்தீங்கன்னா நல்லா இருக்கும். க்ளோஸ் சென்டரில்
சா சா ச ச நி நி ப ம ப நி ப க ரி ரி ம ப நி ம ப நி ச நி ச க ரி ச ச சா ச ச ச நி நி ப ம ப நி ப க ரி ரி ம ப நி ம ப நி ச நி ச க ரி ச ச. வலியார் கொன்றீமதே கை மற்றெல்லாம் உரியதே பை நேர புகைத்து நல்லாறு எனினும் கொளத்தீது மேலுலகம் இல் எனினும் ஈதலே நன்று இளனென்னும் எவ்வம் உரையாமை ஈதல் புலனுடையார் கண்ணே உள இன்னாது இரக்கப்படுதல் இறந்தவர் இன்முகம் காணும் அளவு ஆற்றுவார் ஆற்றல் பசியாற்றல் அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின் அற்றாரணி பசி தீர்தல் அஃதொருவன் பெற்றான் பொருண்மை மொழி காக்கும் மதியவனை பசி எனும் தீப்பிணி தீண்டல் அரிது ச ச ச நி ச க ச நி ச நி ப ப நி ச நி ப ம ப நி ப க ம ப ம ச க ம க ச. ச ச ச நி ச க ச நி ச நி ப ப நி ச நி ப ம ப நி ப க ம ப ம ச க ம க ச.
அப்படியா? இல்லை, கேட்டுக்கிறேன்.
ச கரி ச நி ச நி த ப ப க ம ப ம க க க ம ப ம க ரி ச.
பொருளல்லவற்றை பொருளென்று உணரும் அருளான
ச ச ச நி ச நி ப ப ம ரி நி ச ம ப ரி ம ச ச ச நி ச நி ப ப ம ரி நி ச ரி ம ப நி ச நி ப ம ப ரி.
திருக்குறள் பயிற்சி ஆரம்பித்த நாளிலிருந்து எந்த விக்னமும் இல்லாமல் விநாயகப் பெருமான் நம்மை வழிநடத்தி இன்று உலக
1951ஆம் ஆண்டு எமது நிறுவனர் பத்மபூஷன் ஸ்ரீ என் ராமசுவாமி ஐயர் என்பவர் சீதாலட்சுமி ராமசுவாமி கல்லூரியை துவங்கினார். 11 மாணவர்களுடன் துவக்கப்பட்ட இந்த கல்லூரி இப்பொழுது 3000 மாணவர்களுடன் சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த வருடம் எமது கல்லூரியில் 75ஆம் ஆண்டு நிறைவு விழாவாக பவள விழா கொண்டாடி கொண்டிருக்கிறோம். பவள விழாவில் பல பயனுள்ள சிறப்பான நிகழ்ச்சிகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். அதில் ஒரு முயற்சியாக திருக்குறளை இசையமைத்து பலவித ராகங்களில் மெட்டு அமைத்து இசைத்துறை பேராசிரியை முனைவர் லலிதாம்பாள் அவர்களின் நெறிப்படுத்துதலோடு இன்று 75 திருக்குறள்களை கிட்டத்தட்ட 3000 மாணவியர்களும் 200 ஆசிரியர்கள், ஆசிரியர் பணியாளர்கள் அவர்களும் இசைத்து இதனை உலக சாதனையாக நிகழ்த்தி முடித்துள்ளனர். எமக்கு துணை புரிந்த நிர்வாகத்தினர், ஆசிரியர்கள், ஆசிரியர் அல்லாத பணியாளர்கள், மாணவிகள், குறிப்பாக இசைத்துறை பேராசிரியை திருமதி லலிதாம்பாள் அவர்களுக்கு என்னுடைய நன்றி.
அடுத்த இது வந்து அனைத்து குறட்பாக்களையும் பாடுற மாதிரி இருக்கா? 310 குறட்பாக்களையும் அது எப்படி மேடம் அடுத்து வரும் நாட்கள்?
முயற்சி செய்வோம். முடிந்தால் வேறொரு தருணத்தில் அனைத்து குறட்பாக்களுக்கும் இசையமைத்து இசைத்துறை பேராசிரியர்களின் வழிகாட்டுதலோடு அதனையும் செய்ய முயற்சி செய்வோம்.
இன்றைக்கி எங்கள் கல்லூரியில் ரொம்ப ஒரு சிறப்பான நாள். ஏன்னா இன்றைக்கி நாங்கள் உலகத்தில் என்றைக்கும் இல்லாத சாதனையாக முத முறையாக 75 திருக்குறளை இசையாக அமைச்சு பாடியிருக்கோம். இசையாக அமைச்ச எங்கள் கல்லூரி இசை ஆசிரியர் லலிதாம்பாள் மேடம்க்கு எங்கள் மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். இந்த ஒரு மாஸ் ஈவெண்ட்டை நாங்கள் வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணி வேர்ல்டுலேயே ஃபஸ்ட்டு பண்ணி இந்த 75 திருக்குறள் இந்த வருஷம் எங்கள் காலேஜ் பிளாட்டினம் ஜூப்ளி இயர். அந்த பிளாட்டினம் ஜூப்ளிக்காக 75 குறள் எடுத்திருக்கோம். நெக்ஸ்ட் ஒன்று நிறைய குறள் எடுத்து பாடலான்னு மேம் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக திருக்குறளுங்கிறது அன்று ஆரம்பித்து இன்னைக்கு வரைக்கும் இனிமேல் ஃப்யூச்சர்லேயும் என்னெல்லாம் வேணுமோ வாழ்க்கையில் அத்தனை கருத்துக்களும் இருக்குது. அப்படியாப்பட்ட திருக்குறளை சூஸ் பண்ணது ரொம்பவே சிறப்பான ஒரு விஷயம். அதை தவிர பேசுறது சும்மா வாய் வழியாக சொல்கிறது, பரீட்சைக்கு படித்து எழுதுறது தவிர பாட்டாக பாடும்போது நல்ல ரீச் இருக்கும், நல்ல ஞாபகம் இருக்கும். ஸோ ஈஸியாக சொல்லிக் கொடுக்கும் போதே பாட்டாக சொல்லிக் கொடுப்பாங்க நிறையா பள்ளிகளில். அந்த மாதிரி இருக்கும்போது எங்கள் காலேஜில் இன்றைக்கி நாங்கள் அதை பாட்டாக பாடியிருக்கோம். டிஃப்ரெண்ட்டான ராகாஸ் எல்லாம் சூஸ் பண்ணி ரொம்ப பெக்குலியராக டியூன் பண்ணி ஸ்பெசிஃபிக்காக ஸ்வராஸ்லாம் அதில் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க எங்கள் மேம். இதில் இந்த இவ்வளோ பெரிய ஈவெண்ட்டில் நாங்கள் ஒரு பார்ட் அப்படின்னு நினைக்கும் போது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இதுக்கு கான்ட்ரிபியூட் பண்ண எங்கள் காலேஜ் மேனேஜ்மெண்ட், சீதாலட்சுமி ராமசுவாமி காலேஜுடைய principal, SF incharge ma'am, platinum jubilee committee and all other faculty members and volunteers, அவங்க எல்லாருக்கும் எங்கள் thanks சொல்லிக்கிறோம். Thank you so much. என் பேர் சௌமனஸ்யா.